வானவில் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சரஸ்வதி நமசிபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தி பவத்துவே சதா. இன்று நாள் செவ்வாய்க்கிழமை, சோபகிருது வருடம் தை மாதம் இரண்டாவது நாள், ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று ஜனவரி மாதம் 16வது நாள் 2024. காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை நல்ல நேரம். பின்பு மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை நல்ல நேரம். இன்று அதாவது ராகு காலம் என்று பார்க்கும் பொழுது செவ்வாய்க்கிழமை மாலை 3 மணிக்கு, அதாவது 3 மணி முதல் 4:30 மணி வரை ராகு காலம். பின்பு யமகண்டம் எத்தனை மணிக்குன்னு பார்க்கும்போது காலை 9 மணி முதல் 10:30 மணி வரைக்கும் யமகண்டம். இன்று யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்த்தீர்கள் என்றால் இன்று அதாவது ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம், மிகவும் கவனம் தேவைங்க. இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. மேஷ ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கன்னியில் கேது பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று சூரியன் மகரத்தில் பிரவேசிக்கின்றார். மற்றும் தனுர் ராசியில் யார் இருக்கிறார் என்று பார்த்தீர்கள் என்றால் செவ்வாய் மற்றும் புதன் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இன்றைய தினத்தில் அதுவும் குறிப்பாக சந்திரன் மீன ராசியில் பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதியில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். கும்ப ராசியில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எவ்வாறு இருக்கும் என்று பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் சந்திரன் மற்றும் ராகு பகவான் சஞ்சரிப்பதால், அதாவது இந்த கேம்லிங் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தில், அதாவது யூக வாணிப விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அதுவும் பங்குச்சந்தை இவ்வாறான விஷயத்தில் ட்ரேடிங்லலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. என்ன காரணம் என்று பார்க்கும்பொழுது இன்னைக்கு விரயமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னால கொஞ்சம் கவனமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுவது மிக உத்தமம்ங்க. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதாவது சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் பிரவேசிப்பதால் பணவரவுக்கு எந்த ஒரு தங்கு தடையும் இன்றி வரும். ஆனால் அத்தியாவசிய செலவா என்று யோசித்து செலவிடுவது மிக உத்தமம். அதுவும் சிக்கன நடவடிக்கைகள் மிக அவசியம். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவர் களத்திர ஸ்தானத்துல வீற்றிருக்கின்றார். அது மட்டுமா, உங்களுடைய அஷ்டம ஸ்தானத்துல செவ்வாய் மற்றும் புதன் பகவான் இருப்பதால் தங்களுக்கு பிடிவாத குணங்கள் அதிகரிக்கும். தயவு செய்து கொஞ்சம் விட்டு கொடுத்து இறங்கி போங்கள். அதாவது விட்டு கொடுத்தவர்கள் என்றும் கெட்டு போனதில்லை என்ற ஒரு கூற்று உண்டு. இதன் காரணம் உங்களுக்கு அடிக்கடி அதாவது முன்கோபங்கள் வருவதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டு. தேவையற்ற பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ளாமல் இருக்க அனைவரிடமும் சமாதானமாக செல்வது மிக உத்தமம். உங்களுடைய பஞ்சமஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதாவது புதன் பகவானும் அவரும் அஷ்டமஸ்தானத்தில் உள்ளதால் பிள்ளைகளை பற்றின சில கவலைகள் வந்து போகும். அவர்களுடைய நடத்தையில் கொஞ்சம் கண்காணிப்பது மிக அவசியம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு சந்திர பகவான் 10வது இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் ராகுவுடன் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இதன் காரணமாக அதாவது உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு அனுகூலமான செய்திகள் வரும். அதுவும் மட்டும் இல்லாமல் இரண்டு வழிகளில் பண வரவுக்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் தொழில் ஸ்தானத்தில் பயணிப்பதால் ஏதாவது ஒரு தொழிலாக அனுதினமும் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே உள்ளது. அதுவும் கொஞ்சம் அலைச்சல் திருச்சலுடன் இருக்கக்கூடிய ஒரு தொழிலாகவும் இருக்கலாம். இருப்பினும் அந்த அலைச்சலுக்கேற்ற ஊதியம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மிதுனராசி என்பவர்களுக்கு பொதுவாகவே இப்ப லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் களத்திரஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவானும் கூடியிருப்பதால் திருமண வாழ்க்கையில் சிறு சிறு பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். மிகவும் கவனம் தேவை. தேவையற்ற பிரச்சனைகளால் பிரிவும் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. தங்களுடைய சுய ஜாதகத்தில் அருமையாக இருந்தால் தேவையற்ற பிரச்சனை நிகழாது. விட்டு கொடுத்து போங்கள், கெட்டு போவதில்லை. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். இன்று சந்திரனுடைய நிலையை வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். இதன் காரணமாக மேல்நாட்டுக்கு செல்வது, அதாவது வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காகவோ அல்லது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காகவோ வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள இன்றைய தினம் மிக அருமையாகவே உள்ளது. வெளிநாட்டிற்கு சென்று அங்கேயே தங்கக்கூடிய ஆசைப்படக்கூடிய நபர்களுக்கு கடகராசி என்பவர்களுக்கு இன்று அருமையான ஒரு காலகட்டம். விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் ஆவணங்களை சரி பார்த்தல், அதுக்குண்டான வேலைகளை செய்து பார்ப்பதற்கெல்லாம் இன்று ஏற்ற நாளாக உள்ளது. இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக தங்களுக்கு சாதகமான சூழல் நிச்சயமாக உண்டாகும். அது மட்டுமின்றி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். காரணம், பாகிஸ்தானத்தில் ராகு மற்றும் சந்திர பகவான் இணைந்து செயல்படுவதால், அதாவது உங்களுடைய புத்தி சாதுரியத்தால் மக்களினுடைய பேரன்பையும் மற்றும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய சில சூழல்கள் உண்டு. அரசியல் துறையில் மட்டும் கொஞ்சம் வாய் நிதானம் தேவை. தேவையற்ற இடத்தில் பேச்சுவார்த்தைகளை குறைவாக பேசி தங்களுடைய காரியங்களை சாதித்துக் கொள்ளுங்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு சூரிய பகவான் எங்க இருக்கார் பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்துல பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். அவர் இந்த தை மாதத்தில் எங்கே செல்கின்றார் என்று பார்த்தீர்கள் என்றால் மகரத்தில் அதாவது சஞ்சரிக்கிறதுனால பல விதங்களிலும் தங்களுக்கு நன்மைகள் உண்டு. குறிப்பாக அரசு உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் காரியங்களை சாதித்துக் கொள்ள இந்த மாதம், அதுவும் குறிப்பாக இன்றைய நாள் மிக சிறப்பாகவே உள்ளது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் உள்ளதால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு அனுகூலமான செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு வரவேண்டிய பெரிய தொகை வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு. அல்லது ஒரு சிறு சிறு தொகையாக இன்ஸ்டால்மெண்ட்டாக வருவதற்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு. இன்றைய நாளை அழகாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதாவது சுகஸ்தானத்துல புதன் மற்றும் செவ்வாய் இருவரும் இணைந்து செயல்படுவதும் மற்றும் களத்திரஸ்தானத்துல ராகு மற்றும் சந்திரன் இருவரும் இணைந்து செயல்படுவதால் நட்பு வட்டாரங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காரணம், தேவையற்ற குழப்பங்கள், தேவையற்ற பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ளலாம். கூடுமானவரை பேசாமல் இருப்பதே மிகவும் நன்று. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி சுக்கிர பகவான் அவர் உபஜயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அதாவது குறுகிய தூர பயணங்கள் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் அருமையான ஒரு காலகட்டம். இன்றைய தினத்தில் அதிகமான வருவாய்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் குறிப்பாக விற்பனை பிரதிநிதிகள் மற்றும் சேல்ஸில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்லதொரு லாபத்தினை நீங்கள் ஈட்ட முடியும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எவ்வாறு இருக்கு என்று பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதி சுக்கிர பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் உள்ளதால் உங்களுடைய வாக்கு வன்மையால் பலரையும் கவர்வீர்கள். அது மட்டுமின்றி அதுவும் தொழிலில் இருப்பவர்களுக்கெல்லாம் தங்களுடைய வாடிக்கையாளர்களை சமாதானப்படுத்தி நல்ல ஒரு விற்பனையும் செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக உள்ளது. அது மட்டுமின்றி உங்களுக்கு லாபம் பெருகக்கூடிய அளவும் மற்றும் உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் சம்பள உயர்வு மற்றும் இன்சென்டிவ் இவ்வாறான காலகட்டமாக இன்றைய தினம் மிக சிறப்பாகவே உள்ளது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் அவர் எங்கே இருக்கிறார் என்றால் ஐந்தாவது இடத்தில் ஆட்சி புரிகின்றார். இதன் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் கிட்டும் என்று பார்க்கும்போது பிள்ளைகள் இல்லாதவர்களுக்கு இன்று அது சம்பந்தப்பட்ட அதாவது மருத்துவ செலவுகள் செய்தால் நிச்சயமாக அதுக்குண்டான பயன்கள் கிட்டுங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். பஞ்சமஸ்தானத்தில் யார் இருக்கிறார் என்று பார்த்தீர்கள் என்றால் ராகு பகவான் உடன் சந்திரனும் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இதன் காரணமாக பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவலை வேண்டாம். காரணம், உங்களுடைய பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு உபஜய ஸ்தானத்தில் உள்ளதால் நிச்சயமாக தேவையற்ற பயத்திலிருந்து நீங்கள் நீங்க முடியும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் ஆறில் இருந்து பல்வேறு விதத்திலும் தங்களுக்கு உதவிகரமாக இருக்கிறார். திருமணமாகாத விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நிகழக்கூடிய ஒரு நாளாகவும் உள்ளது. இன்று திருமண பதிவு செய்வதற்கும் ஏதுவான ஒரு காலகட்டம். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய இடத்தில் செவ்வாய் மற்றும் புதன் பகவான் சஞ்சரிப்பதால் பேச்சில் கொஞ்சம் கடுமை தெரியும். ஆனால் நீங்கள் உண்மையாக பேசுவதை மற்றவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அதனால் இனிமையாக பேச கற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் மிக அருமையாகவே உள்ளார். பஞ்சம ஸ்தானத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். உபஜய ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கின்றார். ஸோ ஒரு அமோகமான ஒரு காலகட்டம் என்றே சொல்லலாம். என்ன காரணம் என்று பார்த்தீர்கள் என்றால் ராகு பகவான் மற்றும் சந்திரனும் நான்காவது இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் உள்ளதால் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி குவிப்பது மற்றும் சொகுசாக இருப்பதற்குண்டான அனைத்து வசதிகளும் இன்று செய்வது மற்றும் வீடு அதாவது ஆல்டர்னேட் பண்ணுவது மற்றும் அதற்குண்டான சில விஷயங்களை நீங்கள் மேற்கொள்வது இவ்வாறான பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மைகள் உண்டு. ஒரு சிலர் புதிய வீடு வாங்குதல் மற்றும் இடம் மனை பார்ப்பது மற்றும் இடம் மாற்றம் செய்வதற்கு இன்றைய தினம் மிக அருமையாகவே உள்ளது. இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் மிக அருமையாகவே விட்டிருக்கின்றார். அதுவும் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து பயணம் செய்வது மிக அருமை என்றே சொல்லலாம். உங்களுடைய அதாவது கலத்திர ஸ்தானத்து அதிபதி சந்திரன் உபஜயஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுடைய இளைய சகோதர சகோதரி வழிகளும் தங்களுக்கு நல்ல ஒரு அன்பும் நட்பும் நிச்சயமாக கிட்டும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சியுடன் இருப்பதால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மைகள் உண்டு. உங்களுடைய விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்த்தீர்கள் என்றால் அதாவது குரு பகவான், அவரும் மிக சிறப்பாகவே உள்ளார். இதன் காரணமாக தங்களுக்கு புதிய வீடு வாங்குதல், பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்குதல் அல்லது வாகனத்தை சரி செய்தல், புதுப்பித்தல் இவ்வாறான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கப் போகுதுங்க. அது மட்டுமின்றி உங்களுடைய அதாவது பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அவர் விரயஸ்தானத்தில் உள்ளதால் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு அனுகூலங்கள் கிட்டும். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி புரிகின்றார். கலத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் மிக அருமையாகவே உள்ளார். இதன் காரணமாக உங்களுக்கு அதாவது பிதிர்வழி உறவினர்கள் உங்களுக்கு மீண்டும் பேசாதவர்கள் எல்லாம் மீண்டும் இணையக்கூடிய ஒரு காலகட்டமாக உள்ளது. மற்றும் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களின் அதாவது அது தொழிலாக கொண்டவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அருமையான காலகட்டம் என்று சொல்லலாம். இன்றைய தினத்தில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் கூடுமான வரை அதுக்குண்டான லாபம் நிச்சயமாக கிடைக்கும். உங்களை விட மூத்தவர்களுடைய அனுகிரகமும் ஆசையும் நிச்சயமாக அமையுங்க. உங்களுடைய அதாவது தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்த்திருந்தால் குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயமாக கைவினை பொருட்கள் செய்பவர்களுக்கெல்லாம் அதிகமான லாபத்தினை நீங்கள் ஈட்ட முடியுங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்பொழுது உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் தொடர்ந்து பயணம் செய்வது மற்றும் உங்கள் ராசியிலேயே சந்திர பகவான் இருப்பதனால் உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமையும் பாராட்டும் நிச்சயம் கிடைக்கும். உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான் சஞ்சரிப்பதால் அதாவது சில நேரங்களில் தங்களுக்கு குழப்பமும் இதுவா அதுவா என்று சந்தேக பார்வையுடன் நீங்கள் பார்ப்பீர்கள். தயவு செய்து கொஞ்சம் அதனை மறந்துவிட்டு நீங்கள் இறங்கி சென்று பழகினால் நிச்சயமாக உண்மை புரிய வரும். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் தொழிலில் எந்த ஒரு பங்கமும் ஏற்படாது. தொழில் ஸ்தானாதிபதியாகிய குரு பகவான் தனஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் பணவரவுக்கு பிரச்சனை இல்லை என்று சொல்லலாம். அது மட்டுமின்றி யூக வாணிபங்கள் என்று சொல்லக்கூடிய பங்குச்சந்தை அனைத்தும் இன்று உங்களுக்கு பக்கபலமாக உள்ளது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.